ஜெயம் ரவியோட அண்ணன் இல்லாமல் jayam ravi இல்லை, jayam ravi இல்லாமல் அவங்களோட அண்ணன் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஜெயம் ரவியும் மோகன் ராஜாவும் எப்பெல்லாம் சேர்ந்து கூட்டணி வச்சுருந்தாங்களோ அப்போல்லாம் அவங்க ஜெயிச்சுட்டு வந்தாங்க. பட் அவங்களோட ட்ராக் எப்போ தனித்தனியாக போக தொடங்கிச்சோ அண்ணிலேருந்து ரெண்டு பேருக்கும் கெட்ட நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரெண்டு பேரோட படங்களுமே அப்படியே ஃப்ளாப் ஆயிட்டு இருக்கு. jayam ravi தனி ஹீரோவாக நடித்த அகிலன், இறைவன், சைரன் இந்த மாதிரி படங்கள் எல்லாமே அற்று ஃப்ளாப் ஆயிடுச்சு. பட் மணிரத்னம் இயக்கத்தில் வெளிவந்த பொன்னியின் செல்வன்ல ஃபர்ஸ்ட் பார்ட் செகண்ட் பார்ட் ரெண்டுலையுமே அருள்மொழிவர்மன் கேரக்டர்ல jayam ravi நடிச்சிருந்தாரு. அதுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிச்சு. பட் அதை கப்புன்னு பிடிச்சிட்டு அடுத்தடுத்த படங்களை இவர் கண்டிப்பா வெற்றி படங்களா மாத்திருக்கணும். பட் இன்னைக்கு வரைக்கும் அதுக்கப்புறமா ஒரு வெற்றி படத்துக்காக jayam ravi போராடிட்டு தான் இருக்காரு. ஸோ இப்போ இவர் பிரதர், ஜீனி, காதலிக்க நேரமில்லை அப்படின்ற 3 படங்கள்ல கமிட் ஆகி நடிச்சிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தான் ஜெயம் ரவியை சுத்தி ஒரு 2 வாரமா ஒரு மிகப்பெரிய சர்ச்சை வந்து ஓடிக்கிட்டே இருக்கு. அதாவது ஜெயம் ரவியோட ஒய்ஃப் ஆர்த்தியும் ஜெயம் ரவியும் டைவர்ஸ் கேட்டு பிரிய போறதா நிறைய செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஆனா அது உண்மையா இல்லையா அப்படின்னு எந்தவித பதிலும் அவங்க சைட்ல இருந்து இன்னும் வரல. பட் ரசிகர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமே, சினிமா பிரபலங்களுக்கு என்னதான் பிரச்சனை, புருஷன் பொண்டாட்டியா சேர்ந்து வாழவே மாட்டாங்களா அப்படின்னு எக்கச்சக்கமான விமர்சனங்கள் வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா ரீசெண்ட் டேஸ்ல என்ன நடக்குன்னு நமக்கு நல்லாவே தெரியும். சமந்தா நாக சைத்தன்யாவா இருக்கட்டும், தனுஷ் ஐஸ்வர்யாவா இருக்கட்டும், சரி அது கூட பரவாயில்ல, ஜிவி பிரகாஷும் சைந்தவியும் பிரிவாங்க அப்படின்னு யாருமே நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. பட் அதுவே நடந்துடுச்சு. ஜெயம் ரவிலாம் ஒரு மேட்டரானு இன்னொரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. ஜெயம் ரவிக்கும் ஆர்த்திக்கும் 2009 கல்யாணம் நடந்துச்சு. இவங்களுக்கு ஆரவ் அப்படின்ற ஒரு மகனும் இருக்கான். இந்த பையனை நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க, டிக் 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 படத்துல நடிச்சிருப்பான். jayam ravi ஆர்த்தியோட இன்டர்வியூ பார்த்தா உங்களுக்கு ஒரு விஷயம் கண்டிப்பா புரியும். இவங்க ரெண்டு பேருமே ஒரு சூப்பரான கப்பல்ஸ் அப்படின்னு நீங்க புரிஞ்சுப்பீங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ என்ன ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னா, ஏற்கனவே இவங்க ரெண்டு பேருக்கும் டைவர்ஸா இல்லையா அப்படின்னு எக்கச்சக்கமான குழப்பங்கள் சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. பட் இந்த நிலைமையில சும்மா இருந்த மீடியாவை சொரிஞ்சு விடுற மாதிரி jayam ravi மனைவி ஆர்த்தி இன்ஸ்டால இருந்த jayam ravi கூட இருந்த எல்லா போட்டோஸையும் டெலீட் பண்ணிருக்காங்க. ஏற்கனவே ஏகப்பட்ட கேள்வி போயிட்டு இருக்கு. அதுல ஆர்த்தி வேற இப்படி செஞ்சது இன்னும் மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது ஒரு காமன் திங் தான். பொதுவா ஏதாவது ஒரு ஃபேமஸான செலிபிரிட்டிக்கு டைவர்ஸ் ஆக போகுது அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கக்கூடிய போட்டோஸை தான் ஃபர்ஸ்ட் டெலீட் பண்ணுவாங்க. ரீசெண்டா எல்லார் குடும்பத்திலையும் மூக்கு நுழைக்கக்கூடிய சுசித்ரா இவங்க குடும்பத்துக்குள்ளேயும் மூக்க நுழைச்சிருக்காங்க. பாடகி சுசித்ரா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜெயம் ரவியோட இந்த விவகாரத்து முடிவுக்கு வர காரணம் jayam ravi தான். ஏன்னா ஜெயம் ரவியோட குடும்பம் வந்து படிப்படியா கஷ்டப்பட்டு முன்னேறிய ஒரு குடும்பம். அதனால அவங்களுக்கு மற்றவங்களை நல்லாவே மதிக்க தெரியும். ஆனா ஆர்த்தி அப்படி கிடையாது. பரம்பரை பரம்பரையாவே மிகப்பெரிய பணத்துல செழிச்ச குடும்பம். ஸோ இவங்க ரெண்டு பேர் கூடயும் கண்டிப்பா செட் ஆகாது. ஆரம்பத்துல jayam ravi அழகுக்காக மட்டும்தான் இந்த ஆர்த்தியை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. மற்றபடி ஆர்த்திக்கும் இவங்களுக்கும் எந்த விதத்திலையும் செட் ஆகாது அப்படின்னு சுசித்ரா சொல்லியிருக்காங்க. ஸோ ஆரம்பத்திலேயே நம்ம யோசிச்சிருக்கணும், ஆர்த்தி ரொம்ப ஆடம்பரமா வாழக்கூடியவங்க, jayam ravi அதுக்காக ராத்திரி பகல்னு உழைக்கணும். ரீசெண்ட் டேஸ்ல வேற அவங்களுக்கு படம் சரியா எதுவுமே போகல. இதனாலதான் இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் எக்கச்சக்கமான பிரச்சனை அப்படின்னு சுசித்ரா சொல்லியிருக்காங்க. இயக்குனர் பாண்டியராஜ் நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அவர் வந்து பசங்க, நம்ம வீட்டு பிள்ளை, கடைக்குட்டி சிங்கம் போன்ற நிறைய வெற்றி படங்களை இவர் எடுத்திருக்காரு.
இவர் ஜெயம் ரவியை பார்த்து ஒரு கதை சொல்லியிருக்காரு. அந்த கதை ஜெயம் ரவிக்கும் பிடிச்சிருக்கு. அந்த படத்தை ஜெயம் ரவியோட மாமியார் தான் தயாரிக்கிறதா இருந்துச்சு. அதுக்காக பாண்டியராஜுக்கு 1 கோடி ரூபாய் அட்வான்ஸும் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தோட பட்ஜெட் எவ்வளோ அப்படின்னா 52 கோடி. சரியா? அவங்க மாமியார் பேர் வந்து சுஜாதா விஜயகுமார். இவங்க தான் ப்ரொடியூஸ் பண்றதா இருந்துச்சு. ஆனால் ஜெயம் ரவி நம்ம மாமியார்னு கூட பார்க்காம 25 கோடி ரூபாய் வந்து சம்பளம் கேட்டிருக்காரு. ரீசெண்டாக ஜெயம் ரவிக்கு எந்த ஒரு படமும் ஓடலை, எப்படி 25 கோடி கொடுக்க முடியும் அப்படின்னு மாமியாரும் அதில் எதிர்த்து சண்டை போட்டு மறுத்திருக்காங்க. இயக்குனர் பாண்டியராஜ் கிட்ட போய் சொல்லியிருக்காங்க, பட்ஜெட்டை கொஞ்சம் குறைச்சிக்க முடியுமா, ஜெயம் ரவி வேற 25 கோடி கேட்கிறாரு அப்படின்னு சொன்னதுக்கு இயக்குனர் வந்து நான் வேற ஹீரோவே பார்த்துக்கிறேன்பா, நீங்க ப்ரொடியூஸ் பண்ணவும் வேணாம், நீங்க நடிக்கவும் வேணாம் அப்படின்னு விஜய் சேதுபதி கிட்ட போயிட்டாரு பாண்டியராஜ். என்ன இருந்தாலும் மாமியார் தானே, 25 கோடி கொடுக்க முடியாது அப்படின்னா ஒரு 20 கோடிக்கு பேசியிருக்கலாம். பட் வாய்ப்பை தவற விட்டாரு jayam ravi. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.